வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் சற்று முன் வந்த டிரைவர் வேலை, சமையல் வேலை, செக்யூரிட்டி வேலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, சற்று முன் வந்த சமையல் வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலையில் எத்தனை புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் வந்திருக்குது, எத்தனை உங்களுக்கு மேட்சாக இருக்குதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் வேலை பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங். அதுக்கு முன்னாடி எத்தனை வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேங்கிறத பார்த்துடலாம். ஹவுஸ் கீப்பிங்ல ஒரு 8 வேலை வாய்ப்பு சொல்ல போறேன். சமையல் வேலையில் ஒரு 7 வேலை வாய்ப்பு சொல்ல போறேன். அடுத்து டெலிவரி பாய்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வேலை வாய்ப்பு சொல்ல போறோம். செக்யூரிட்டியில 4 வேலை வாய்ப்பு சொல்ல போறோம். டிரைவர் பேட்ச்ல 3, ஹெவியில 3, எலக்ட்ரீஷியன்ல 2, எல்எம்பியில 1. மொத்தமா பார்த்தீங்கன்னா இப்போ 40-45 வேலை வாய்ப்புக்கு மேல இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போறோம். வாங்க, டீட்டெயிலாக வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். இப்போ முதல் வேலை வாய்ப்பு லதா ஹோம், அவனாசியில் இருக்கு. ஒரு 82 வயசு பாட்டியை பார்த்துக்கிற மாதிரி வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, பேஷன் கேர் மாதிரி தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அவனாசியில 18,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, A1 டெக்ஸ் ப்ராசஸ். இந்த நிறுவனத்துல சமையல் வேலை கேட்குறாங்க. 17,000 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. அருள்புரம், தங்குற இடத்தோட A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல இருக்குது. அடுத்து பாருங்க, A1 டெக்ஸ் ப்ராசஸ்லயே 16,000 20,000 சம்பளத்துல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு அருள்புரத்துல. அடுத்து AZ apparel, இந்த நிறுவனத்துல டிரைவர் LMV இருக்குது. ராயபுரம், 21,000 25,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து விஷன் பையிங் ஆபீஸ், சமையல் வேலைக்கு 18,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. கணபதிபாளையத்தில் இருக்கு. அடுத்து விஸ்வநாதன் ஹோம், இங்க சமையல் வேலைக்கு கோயம்புத்தூர்ல தங்குற இடத்தோட 15,000 19,000 சம்பளம், கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு. அடுத்து active code solutions delivery boy Gandhi Nagar, 17,000 21,000 சம்பளம். அடுத்து KR creation house keeping மங்களத்துல 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஆர்மனுக் இந்தியா பிரைவேட் லிமிடெட்னு சமையல் வேலை கே செட்டிப்பாளையம். இது ஸ்ரீலங்கால வேலை வாய்ப்பு. பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம், நல்ல சம்பளம் கிடைக்கும். அடுத்து வேலன் டையிங், இங்க எலக்ட்ரீஷியன் கேட்கறாங்க, வஞ்சிப்பாளையம், 29,000 34,000 சம்பளம் கொடுப்பாங்க. வேலன் டையிங்ல எலக்ட்ரீஷியன் வேலை வாய்ப்பு. அடுத்து ஹோட்டல்ல அப்புச்சி கடைங்கிற ஹோட்டல்ல சர்வர் ஒர்க் மாதிரி, சப்ளையர் ஒர்க் மாதிரி, ஷாப் கிளீன் பண்ணிக்கிற மாதிரி வேலை, மன்ற தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட.
அடுத்து ஃப்ரண்ட்லைன் நியூ ஜெனரேஷன் ஸ்கூல்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. உஷா தேட்டர் கிட்ட 10,000 14,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கோயம்புத்தூர்ல ஸ்னேகா ஹோம்ல சமையல் வேலை இருக்கு, 15,000 19,000. அடுத்து KRC Dakshin Chitra அப்படிங்கிற அப்பார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ங்கிற வீட்டுல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு, கரட்டாங்காடு. அயனா ஹெல்த் கேருங்கிற நிறுவனத்துல டெலிவரி பாய்ஸ் இருக்கு, குமரன் ரோடு. அடுத்து RBR home இந்த நிறுவனத்துல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு, டிபிஎன்ல. அடுத்து பிரைம் ட்ரிம்ஸ் டெலிவரி பாய்ஸ் இருக்கு, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. ஆறுமுகத்தாய் ஹோம் இந்த நிறுவனத்துல சமையல் வேலைக்கு மதுரையில் இருக்கு. இந்த வீடியோல நம்ம கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரைன்னு 3 ஏரியால சமையல் வேலை, வீட்டு வேலை நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்து மெரினோ கார்மெண்ட்ஸுங்கிற நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் இருக்கு சந்திராபுரத்துல. ஸ்ரீ வேலன் பிரிக்ஸுங்கிற நிறுவனத்துல டிரைவர் ஹெவி இருக்கு அவனாசி கிட்ட. அடுத்து ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ்ல டிரைவர் ஹெவி இருக்கு பொங்கலூர்ல, 26,000 சம்பளம். KVR பில்டர்ஸ்ன்னு டிரைவர் ஹெவி இருக்கு 15 வேலம்பாளையம், 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. SAG இன்காபேஷன்ல டிரைவர் பேட்ச் இருக்கு போயம்பாளையம், 21,000 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து எவ்ரிடி ஸ்பின்னிங் மில்ல சமையல் வேலைக்கு இருக்கு கோர் ஸ்ட்ரீட்டு, தங்குற இடத்தோட 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. எஸ்ஆர் டிராவல்ஸ்ல டெலிவரி பாய் இருக்கு ராக்கியாபாளையம், தங்குற இடம் இருக்கு. ராதிகா ஹோம்ல வீட்டு வேலை இருக்கு அமர்ஜோதி கார்டன், 15,000 19,000 சம்பளம். ஸ்ரீஹரி நிட்ரஸ்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை இருக்கு டிபிஎன், 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. எஸ்ஆர் டிராவல்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்கு ராக்கியாபாளையத்துல, தங்குற இடம் இருக்கு, 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. ஜே வின் டேப்ஸ் இங்க டெலிவரி பாய்ஸ் இருக்கு சாந்தி தேட்டர் கிட்ட, 15,000 17,000 சம்பளம் கொடுப்பாங்க. இப்ப நம்ம சொன்ன வேலை வாய்ப்புகளை நீங்க அப்ளை பண்ணணும்னா 9629222277 கூப்பிடுங்க. 150 சர்வீஸ் சார்ஜ் வரும். 6 மாசம் வேலிடிட்டி இருக்கும். 6 மாசத்துக்கு நீங்க வேலை வாய்ப்பு தேடிக்கலாம். ஒரு நாளைக்கு 500 போனுக்கு மேல வந்துட்டு இருக்கு. இப்ப 9629222277 கூப்பிட்டீங்கன்னா அந்த போன் கீது ரிங் ஆயிட்டு இருந்ததுன்னா நம்ம HR 10 HR இருக்காங்க. உங்களுக்கு 9080896994ல இருந்தோ, இல்ல 9629529125ல இருந்தோ, இல்ல 82200095ல இருந்தோ உங்களுக்கு திரும்ப கால் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். மெயினா நம்ம GVS Jobs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல இன்னைக்கே நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிக்கலாம். ஜிவிஎஸோட இணைஞ்சிருக்கிற அத்தனை பேத்துக்கும் வேலை கிடைக்கிறது உறுதி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.